அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. எதிர்மறையாக பதிவு செய்பவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. நேற்று வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நேற்றைய காணொலிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தைரியத்தில் தான் நம்ம வந்துட்டு காணொலி தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வர்றோம். அந்த நல்லுள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஆனால் நான் கேட்க வந்தது என்ன அப்படின்னா, இந்த டைட்டில் என்எஸ்சி வைத்த செக் ஆப்ஷன் பையர் ட்ரேட் செய்ய முடியாதா அப்படின்னு டைட்டில் வச்சது உங்களுக்கு மிஸ்லீடிங்காக உங்களுக்கு படுதா அப்படிங்கிறது தான் நான் கேட்டிருந்தது. ஒருவர் மட்டும் தான் அப்படி இல்லை அப்படிங்கிற பதில் கொடுத்துருந்தீங்க. மற்றவங்களாம் வந்துட்டு நெகட்டிவ் தாட்ஸை நம்பாதீங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, நீங்கள் போகிற வழியில் போங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன அனைத்துமே ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் கேட்டதுக்கு உண்டான பதில் அது இல்லை. அதனால் கொஞ்சம் அதற்கு உண்டானது மிஸ்லீட் செய்கிற மாதிரி இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு கொடுங்க. ஏன்னா இந்த காணொலி ஒரு 11,600 பேர் இப்போது பார்த்துருக்குறாங்க. மிஸ்லீடிங் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு 6 இல்லை 6 அல்லது 7 அந்த மாதிரி நபர்கள் தான் சொன்னது. அந்த 6 நபர்களும் சொன்ன வந்த விஷயம் வந்துட்டு நம்மளை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தோரணையில் மட்டும்தான் அந்த பதிவு இருந்த மாதிரி தோணுச்சே தவிர மற்ற ஒரு பதிவு எனக்கு தெரியல. இருந்தாலும் அனைவரிடம் ஒரு கருத்துக்கள் கேட்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இதை நான் கேட்டுள்ளேன். இந்த டைட்டில் என்ன செய்வித்த செக் அப்படின்னு நம்ம போட்ட டைட்டில் வந்துட்டு ஒரு மிஸ்லீடிங்காக இருந்ததா அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஜூன் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். நேரம் 7:02:45. 23,595 வர்த்தகம் ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஓப்பன் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு கேப் அப் ஓப்பன் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு தென்படுகிறது. ஏன்னா நம்மளுக்கு 23,489 தான் ஹை, 595 ஒரு 100 பாயிண்ட் நம்மளுக்கு கேப் அப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 23,600 இருக்குது, 23,724 இருக்குது, 700, 23,700 தான் அதிகமாக தென்படுது. ஆமாம், அப்போ 23,706 அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா இருக்குது. இப்போ இங்கிருந்து நம்ம பார்க்க போனால் நம்மளுக்கு implied volatility குறைவாக இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளுக்கு தென்படுகிறது. implied volatility குறைவாக இருந்தால் இல்லை அதிகமாக இருந்தால் அப்படிங்கிறத விட கேப் அப் கேப் டவுன் அப்படிங்கிறத விட இது மந்த நிலை, அதாவது என்ன கேப் அப் ஆனாலும் கேப் அப்பா கேப் டவுனா அவ்வளோதான ஒழிய அங்கிருந்து என்ன மூமெண்ட் கிடைக்க போகுது. இப்போ கேப் அப் கிடைக்குதுன்னா இது ப்ராஃபிட் புக்கிங்காக அல்லது ஷார்ட் கவரிங்காக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா 80% கிடையாது, 20% என்ன நடக்கலாம். இப்போ அந்த ஓப்பன் நடந்து அங்கிருந்து நம்மளுக்கு ரேஞ்ச் நம்மளுக்கு என்ன ஆகணும், 100 புள்ளிகள்லேருந்து 150 புள்ளிகள் தான். ஏன்னா இம்ப்ளாலிட்டி குறைவாக இருக்கனால 100 to 150க்கு மட்டும்தான் ஆவரேஜாக கிடைக்கக்கூடிய மூமெண்ட் இருக்குது. அப்போ அந்த மூமெண்ட் ஸ்லோ டவுனாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்மளுக்கு கேப் அப் ஆகுதுன்னா உடனே ப்ராஃபிட் புக் பண்ணி கீழே கொண்டு போகிறக்கோ, இல்லை அங்கேருந்து இல்லை ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து லாஸ் புக் பண்ணி மேலே கொண்டு போகிறக்கோ உண்டான வாய்ப்பு இருந்தால் தான் மூமெண்ட் பெருசாக இருக்கும், நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கும். ஆனால் இந்த இம்பேக்ட் வந்து அங்கே சைடுவேக்குள்ளே போயிருக்கு, எங்கே ஓப்பன் ஆனாலும் அந்த நேரம் ஒரு சைடுவே. அப்போ எப்படி இருக்கும், ப்ரீமியம் டிகேக்கு உண்டான தாக்கத்தை இது வெளிப்படுத்தும். அதனால் இந்த இடங்கள்ல இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம். இந்த கேப் அப் ஆனதுக்கப்புறம் என்ன நடைபெறுகிறது, இம்ப்ளாய்பிலிட்டி கம்மியாக இருந்தால் என்ன நடக்கிறது, அதிகமாக இருந்தால் என்ன நடைபெறுகிறது, நீங்களே வந்து ஒரு பகுத்தாய்வு செய்து உங்களை தொடர் ஆய்வு செய்யறதுக்கு உட்படுத்துவதற்கு இது உகந்ததாக இருக்கும். அதனால் இதை உன்னிப்பாக கவனிங்கள். அதே மாதிரி பேங்க் நிஃப்டிலையும் கால் சைடு 8 தான் இம்ப்ளாய்ட் வாலெட் இருக்குது, புட் சைடு வந்துட்டு 12 இருக்குது. இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு optionchain எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் இந்த மாதிரி எப்பெல்லாம் வந்து இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிற ஒரு குறிப்புகளை எழுதி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஏதுவாக இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல நம்மளுக்கு gap up or gap down ஆனாலும் அங்கிருந்து நம்மளுக்கு என்னென்ன இம்பேக்ட் ஏற்படுகிறது அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனிங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அந்த டைட்டில் வந்துட்டு உங்களுக்கு மிஸ்லீட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சா இல்லையா, நம்ம சொல்ல வந்த கருத்து உள்ளே வந்து அதற்கு தகுந்தது தான் சொன்னோமா, இல்லை டைட்டில் ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து உள்ளே சொல்ல வந்த கருத்து வேறு மாதிரி சொன்னோமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீட்பேக்காக எனக்கு பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.